ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று திடீர் தனலாபம் தரும், தொழில்துறையில் வளர்ச்சியை தரும் அபியோக திருதியை தினம் மற்றும் அழகு, ஆடை, ஆபரணம் என சகலத்தையும் தரும் ரம்பா திருதியை தினம். ரம்பை வழிபட்ட திருதியை தினம் மாதவி விரதம், ரம்பா விரதம், ரம்பா திருதியைன்னு அழைக்கப்படுறது. தேவலோக பேரழகியான ரம்பா கௌரி தேவியை வழிபட்டு வரம் பெற்ற நாள் ரம்பா திருதியை. இந்த நாளில் விரதமிருந்து வழிபடும் பெண்கள் அனைவருக்கும் பேரழகும் செல்வமும் பெருகும் என்று வரம் தந்தாள் அம்பிகை. இந்த பூஜையும் விரதமும் வழக்கத்தில் இல்லாதோரும் இந்த தினத்தில் இந்த விரத கதையை கேட்டு அம்பிகையை வழிபட்டாலே நற்பலன்கள் பெற்றிடலாம். சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் திருதியை அக்ஷய திருதியை. ஆனால் பெண்களுக்கு அதே ஐஸ்வர்யத்தோடு பேரழகையும் அள்ளித்தரும் விரதம் ரம்பா திருதியை. இந்த திருதியை தினத்தில்தான் கௌரி தேவியாகிய காத்தியாயினியை வழிபட்டு ரம்பா தான் இழந்த பேரழகையும் செல்வத்தையும் திரும்ப பெற்றாள் என்கின்றன புராணங்கள். வைகாசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் திருதியை மற்றும் கார்த்திகை மாத அமாவாசை பிறகு வரும் திருதியை ரம்பா திருதியைன்னு கொண்டாடப்படுறது. இந்த ரம்பா திருதியை எப்படி உருவானதுன்னு அதற்கு பின் உள்ள கதையை தெரிந்து கொள்ளலாம். தேவலோகத்தில் உமையவளுக்கு தோழிகளாக இருப்பவர்கள் அரம்பையர்கள். இவர்கள் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது தோன்றியதாக புராணம் சொல்றது. இவர்கள் தாங்கள் என்றும் இளமை மாறாத கன்னியர்களாக திகழ வேண்டும், தங்களுக்கு தனி உலகம் வேண்டும்னு சிவபெருமான்ட்ட வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். சிவபெருமானும் அவர்களுக்காக ஒரு உலகத்தை படைத்தார். அது அப்சரஸ் லோகம்னு அழைக்கப்பட்டது. இந்த உலகத்தில் தான் பாற்கடலில் தோன்றிய அறுபதாயிரம் அப்சரஸ் பெண்களும் வசித்து வந்தார்கள். அவர்களுக்கு தலைவியாக இருந்தவள் ரம்பை. அரம்பையர்கள் சிவ பூஜையினை மேற்கொள்பவர்கள். மேலும் உமையவளுக்கும் தோழிகளாகவும் இருந்தார்கள். ஒருமுறை தேவசபை கூடியது. அங்கு இந்திரனும் இந்திராணியும் அமர்ந்திருந்தார்கள். தேவலோக பேரழகிகளான ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, சந்திரலேகை இவர்களெல்லாம் நடனமாடிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் தங்களில் யார் சிறப்பாக நடனமாடுகிறார்கள்னு போட்டி எழுந்தது. நடனத்தின் வேகமும் அதிகமானது. தேவலோக முதல் பேரழகியான தனது பட்டத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணினாள் ரம்பை. அதனால் அரங்கமே அதிரும்படி ஆக்ரோஷமாக நடனத்தை ஆடத் துவங்கினாள். அப்போது யாரும் எதிர்பார்க்காத நிலையில் ரம்பை அணிந்திருந்த நெற்றி பொட்டு, பிறைச்சந்திரன் எல்லாம் கீழே விழுந்தது. அவள் நிலை குலைந்தாள். இந்த காட்சியை பார்த்து ஊர்வசி, மேனகை மற்றும் அங்கிருந்தோர் அனைவரும் ஏளனமாக சிரிக்க ஆட்டத்தை நிறுத்திய ரம்பாவும் அவமானத்துடன் அரங்கத்தை விட்டு வெளியேறினாள். நடந்ததையெல்லாம் தேவர்கள் வியப்புடன் அதிர்ச்சியுடன் பார்த்திருந்தனர். ஒரு கலையில் ஈடுபடும் போது அந்த கலையை மட்டுமே நினைக்க வேண்டும். கோபம், பொறாமை கூடாது. ஆனால் ரம்பாவுக்கு மனதில் பொறாமை வந்ததால் அவள் மீது கலைவாணி கோபம் கொண்டாள். அவளது அழகும் கலையும் அவளை விட்டு நீங்கியது. இதனால் கலக்கமடைந்தாள் ரம்பா.
மீண்டும் தனது கலையையும் அழகையும் பெற என்ன வழி என்று நினைத்து இந்திரனிடமே சென்று கேட்டாள். தேவேந்திரா, பதவி உயர்வுக்கும் பட்டத்துக்கும் கௌரவத்துக்கும் நீங்களே அதிபதி. அதனால் தாங்களே இதற்கு வழியையும் பிராயச்சித்தத்தையும் சொல்லி எனது துயரத்தை போக்க அருள் புரிய வேண்டும் மன்றாடி கேட்கிறார். ரம்பைக்கு ஆறுதல் கூறினான் தேவேந்திரன். பூலோகத்தில் பதியை தேடிச் சென்றுள்ளாள் பார்வதி தேவி. அங்கு கௌரி அன்னையாக அவதரித்திருக்கிறாள். அவள் ஒரு மகிழ மரத்தின் கீழ் தவக்கோலத்தில் இருக்கிறாள். அங்கு சென்று நீ தேவியை விரதம் இருந்து வழிபடு, உனக்கு அருள் புரிவாள், உனது களங்கமும் தீரும் என்று சொல்ல ரம்பையும் பூலோகத்துக்கு புறப்பட்டு சென்றாள். அங்கு கௌரி தேவியின் தரிசனமும் கிடைத்தது. இந்த அமாவாசைக்கு பின்வரும் துவித்தியையில் மஞ்சள் பிரதிமையில் அம்பிகையை ஆவாகனம் செய்து விரதம் இருந்து பூஜித்தாள் ரம்பை. முறையாக ரம்பை செய்த பூஜையை ஏற்றுக்கொண்டாள் அன்னை கௌரி. மறுநாள் சுந்தர ரூபனான முருகனை மடியில் வைத்தபடி கார்த்தியாயினியாக பொன்மேனியலாக காட்சி தந்தாள். ரம்பையின் பூஜையில் மகிழ்ந்து அவளுக்கு தேவலோகத்தில் மீண்டும் அழகியாகும் அருள் புரிந்து அழகும் ஐஸ்வர்யங்களும் மேலும் வளரவும் ஆசி புரிந்தாள். அவள் மேற்கொண்ட இந்த விரதத்தை அவளது பெயராலேயே ரம்பா திருத்தியை என்று வழங்கப்படும். இதனை பெண்கள் அனுஷ்டித்தால் அவர்களது அழகும் செல்வமும் அதிகரிக்கும் என்று அருள் புரிந்தாள். ரம்பை என்றால் வாழை என்றொரு அர்த்தம் உண்டு. அதனால் நாலாபுறமும் வாழை மரங்கள் கட்டி நடுவில் தேவியின் பிரதிமை அல்லது படம் வைத்து அலங்கரித்து பூஜை செய்து அம்பிகையின் பாடல்களை பாடி நிறைய வாழைப்பழங்களை பக்ஷணங்களை நிவேதனம் செய்து பெண்கள் குழந்தைகள் உட்பட எல்லோருக்கும் வழங்கி இந்த பூஜையை நிறைவு செய்வர். பூஜை இல்லாதோரும் அம்பிகையை வணங்கி பால் பழம் நிவேதனம் செய்ய பலன் நிச்சயம். இந்த பூஜையினால் நல்ல துணை, நீண்ட ஆயுள், புத்திர பிராப்தி, வீடு என அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெற்றிடலாம் அப்படின்னு புராணம் சொல்றது. இப்படி அரம்பையர்கள் வழிபட்ட சில திருத்தலங்கள். திருப்பைஞ்சீலின்ற திருத்தலத்துல பார்வதி சிவபெருமானை வழிபட வந்தபோது அரம்பையர்கள் வாழை மரங்களாக மாறி நிழல் தந்து அவர்களது அருளை பெற்றதாகவும், வாரணாசியில் மேனகையும் திருக்கழுக்குன்றத்தில் திலோத்தமியும் சிவபெருமானை வழிபாடு செய்து அருள் பெற்றதாக புராணம் சொல்றது. பாற்கடலில் தோன்றிய இவர்களை வழிபட்டால் மகிழ்ச்சியும் செல்வமும் இளமை தோற்றமும் கிட்டும் என்று புராணம் சொல்றது. எங்கெல்லாம் காத்தியாயினி கோவில் இருக்கின்றதோ அங்கெல்லாம் கௌரிக்கும் சன்னதிகள் இருக்கும். இந்த தினத்தில் அக்ஷய திருதியை போல் பொன் பொருள் வாங்குவது விசேஷம்னு சொல்லப்படுறது. பெண்கள் புதிதாக பொன்னகை வாங்கியதும் இந்த அம்மன் சன்னதியில் வைத்து ஸ்வர்ண பூஜை செய்து அணியும் வழக்கமும் உள்ளது. ஸ்வர்ணாம்பிகை பஞ்சகம் என்ற தங்கம் சேர்க்கும் துதியை படித்து இந்த தினத்தில் வழிபடுவோர்க்கு பொன் பொருள் சேர்க்கின்ற அதிர்ஷ்ட யோகமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. நாம இப்போ அந்த துதியை பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்வர்ணாம்பிகா பஞ்சகம். ஓம் ஆர்யா ஸ்வர்ணாம்பிகா மாதா விருத்ராரி மகிதா சுபா காலே விருஷ்டி பிரதானேன லோகக்ஷேமம் கரோது சா பாதாரவிந்தயோ காந்தியா மணிநூபுரசிஞ்சிதைः ஸ்வர்ணாம்பிகா கரோத்வஸ்மான் லாஸ்யேனானந்ததுந்திலான் ஸ்துத்யா பிரம்மாதிபிः தேவி ஸ்ரீவித்யா சர்வமங்களா. அங்காரகா க்ஷேத்ரவாசா ஸ்வர்ணாம்பா பாத்து நः சதா. ஸ்வர்ணாம்பிகா ஜகன்மாதா அகஸ்த்யேஸ்வரமனః பிரியா கடாக்ஷயது நः சர்வாம் யோகக்ஷேமதுரந்தரா. கும்பஜேனார்ச்சிதா நித்யம் மந்தஹாசனமாமகே ஸ்வர்ணாம்பிகா தமஸ்வாந்தே திராஜபா குருதா சிவா. அடுத்து இந்த நாளில் சொல்ல வேண்டிய திருமண பேறு தரும் காத்யாயனி மந்திரம். காத்யாயனி மகாமாயி மகாயோகின்யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிம் மே குருதே நமஹ. காத்யாயனி மகாமாயி மகாயோகின்யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிம் மே குருதே நமஹ. காத்யாயனி மந்திரம். ஓம் ஹ்ரீம் காத்யாயன்யை ஸ்வாஹா. ஹ்ரீம் ஸ்ரீம் காத்யாயன்யை ஸ்வாஹா. இதை இந்த தினத்தில் சொல்வதால் திருமண வரம் கைகூடும், குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் நிறைந்திருக்கும். கௌரியே உனக்கு நமஸ்காரம், கந்தனின் தாயே உனக்கு நமஸ்காரம், காளினி நீயே நமஸ்காரம், பொன்னை தருவாய் நமஸ்காரம், பொலிவையும் அருள்வாய் நமஸ்காரம், பூஜைகள் ஏற்பாய் நமஸ்காரம், ஜெய ஜெய தேவி ஜெய சக்தி ஜெயம் என்று பாடி மகிழ்ந்திரு. செல்வம் பெருகவும் கடன் தொல்லை தீரவும் உதவும் வகையில் அகத்திய மாமுனி திருமகள் துதி ஒன்றை எழுதியிருக்கிறார். இதை படித்து கடன் தொல்லை தீர்ந்தவர்களும் செல்வச் செழிப்புடன் வாழ்பவர்களும் ஏராளம். அனைவரது இல்லத்திலும் அனைத்து செல்வங்களும் அனைத்து பெறுதற்குரிய பேறுகளும் பெற்று வாழ்ந்திட வேண்டி சித்தர்கள், மகான்கள், ரிஷிகளிடம் நமது பிரார்த்தனையை சமர்ப்பித்து பாடலை நாம் இந்த தினத்தில் சொல்லலாம். அகத்திய மாமுனி அருளிய திருமகள் துதி. மூவுலகும் இடறியற்றும் அடல உணர் உயிரொழிய முனிவு கூர்ந்த பூவை உரள் திருமேனி அருட்கடவுள் அகன்மார்பில் பொலிந்து தோன்றி தேவர் உலகினும் விளங்கும் புகழ் கொல்லா புறந்தெனிது சேர்ந்து வைக்கும் பாவை இருதாள் தொழுது பழமறை தேர் குறுமுனிவர் பழிச்சுகின்றார். கொழுதி இசை அளிமுரலும் தாமரையன் பொகுட்டிலுரை கொள்கை போல மழையுறழும் திருமேனி மணிவண்ணன் இதயமலர் வைகுமானே. முழுதுலகும் இனிதீன்ற அருட்கொம்பே கரகமலம் முகிழ்ந்தன்னாளும் கழிபெருங்காதலில் தொழுவோர் வினை தீர அருள் கொழிக்கும் கமலக் கண்ணாய். கமலை திரு மருமார்பன் மனை கிழத்தி செழுங்கமலக் கையாய் செய்ய விமலை பசுங்கழை குழைக்கும் வேணிலான் தனையீன்ற விந்தை தூய அமுத கும்ப மலர்கரத்தாய் பாற்கடலுள் அவதரித்தோய் அன்பர் நெஞ்ச திமிரகன்றிட ஒளிரும் செஞ்சுடரே என வணக்கம் செய்வான் மன்னோ. மடற்கமல நரும் பொருட்டில் அரசிருக்கும் செந்துவர் வாய்மையிலே மற்றுன் கடைக்கண்ணருள் படைத்தன்றோ மணிவண்ணன் உலகமெலாம் காவல் பூண்டான். அடைத்தனன் நான் முகக் கிழவன் பசுங்குழவி மதிபுனைந்த பரமன் தானும் துடைத்தனன் நின் பெருங்கீர்த்தி எம்மனோரால எடுத்துச் சொல்லப்பாற்றோ. மல்லல் நெடும் புவியனைத்தும் பொது நீக்கித் தனிப்புறக்கு மன்னர் தாமும் கல்வியினில் பேரறிவில் கட்டழகில் நிகரில்லா காட்சியோடும் வெல்படையில் பகை துறந்து வெஞ்சமரில் வாகை புனை வீரர் தாமும் அல்லி மலர் பொகுட்டுரையும் அணியிழை நின் அருள் நோக்கம் அடைந்துளாரே. செங்கமலப் பொலந்தாதில் திகழ்தொளிரும் எழில்மேனித் திருவே வேலை அங்கனுலகு இருள் துளக்கும் அலர்கதிராய் வெண்மதியாய் அமரர் கூட்டும் பொங்கழலாய் உலகளிக்கும் பூங்கொடியே நெடுங்காணில் யொருபில் மண்ணில் எங்குலை நீ அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா. எங்குலை நீ அவனன்றோ மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா. மல்லல் வளம் சிறந்தோங்கி இருப்பதம்மா.